அருள்மிகு சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம் முகப்பூர் ஆர்ச்சு. அந்த ஆர்ச்சு வந்து உடையும் தருவாயில் எப்போ வேணுமானாலும் விழுவலாம். நாளை அமாவாசை நெருங்கி வருகின்ற காரணத்தினால் வந்து அதிகமான பக்தர்கள் வந்து அமாவாசையை ஒட்டி இந்த பகுதிக்கு வருவாங்க. இது எப்போ வேணுமானாலும் விழுவலாம். ஏதாவது ஒரு சின்ன அதிர்வு ஏற்பட்டாலும் இது கட்டாயம் கீழே விழுவுற ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த கை இறங்கிருச்சு. இல்லை, இது நாலு பக்கமும் விரிசல் ஆயிடுச்சாண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஃபுல்லாவே
நிஜாங்க சுத்தியுமே போயிடுச்சுண்ணே. அப்படியே இந்த சைடு வா.
இந்த இந்த இடம் ஃபுல்லாக கட்டாகி கீழே வரைக்கும் கட்டாகி இந்த இடம் ஃபுல்லாக
இங்க பாருங்க, இந்த இடம் பாருங்க.
நாளைக்கு வரைக்கும் தாங்கிறது கஷ்டம்தான் நினைக்கிறேன். ஜாக்கிரதையாக வந்து தரிசித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.